Kallakurichi மாவட்டம் தியாகதுருகம் அருகில் உள்ள வேடப்பார் வேடச்சி அம்மன் கோயில் அரு இந்த கோயில் வந்து எட்நூறு வருஷம் முன்னாடி இருந்து இருக்கிறது. இந்த கோயிலுக்கு வந்து வாரம் வாரம் திங்கக்கிழமை ஆனாக்கா பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோயிலுக்கு வரவங்க குழந்தை இல்லாதவங்க திரும்பி எந்த நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறிட்டு இருக்கு. அதனால் இந்த கோயிலை இப்போ நாங்கள் எட்நூறு வருஷத்துக்கு பிற்பாடு இப்போ புதுப்பிக்கிறோம். புதுப்பிக்கும் போது இதனுடைய டீட்டெயில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்க ரெண்டாயிரம் தலைக்கட்டுக்கு மேலே இருக்கிறாங்க இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமம் நாற்பத்தஞ்சு கிராமத்தை சேர்ந்தவங்க அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து இஷ்ட தெய்வமாகவும் கும்பிட்றாங்க, கடவுளை வணங்கி கும்பிட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குன்னூர், சிக்காடு, சீதேவி, கல்சர்னாவூர், இந்தாண்ட சித்தலூர், பானாங்கால், தியாகதுருகம் ஃபுல்லாக டவுன் ஃபுல்லாக உதயமாம்பட்டு, காட்டையடையாறு, கல்லேரி குப்பம் எல்லாம் அனைத்து சுற்று வட்டார நாற்பத்தஞ்சு கிராமத்தை சேர்ந்தவங்க அனைவரும் இந்த இதுக்கு குடிதெய்வமாக வணங்கி இப்போது இந்த வேடப்பார் கோயிலுக்கு திருப்பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவங்கவுங்கள முடிஞ்ச பண உதவியோ பொருள் உதவியோ இயன்றதாக செஞ்சு அவங்க பில்லு பெற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி திருப்பணிக்காக இயன்ற உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.